NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பாருங்க, சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இது திருக்கணித முறைப்படி வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது நடக்குது. இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி மீனம் ராசியில வக்ரவம் ஆயிருந்தாரு. இப்ப வக்ரவ நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில்காரகர், ஜீவனக்காரகர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுஜன தொடர்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மதிப்பு மரியாதை, அதே போல் உழைப்பு சார்ந்த வியசி விஷயங்கள், இயந்திர தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவான் தான் காரகராக வர்றார். அப்படிப்பட்ட காரகர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமான், நேர்மையானவர், உண்மையானவர். அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை நம்ம கொடுக்க கொடுக்கறதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். இவரோட அனுபவங்கள் தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து கொண்டு போகிறதுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சனி பகவான் அப்படிங்கிறவர் வருகின்ற நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். துலாம் ராசி காலபுருஷனின் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றங்களை உருவாக்கி தரப்போகுது. இப்போ துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு, உயர்வு சார்ந்த விஷயங்களுக்காக அதீத முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். அதுக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை, பிறருக்கு உதவி செய்கிறதுல ரொம்ப கவனம் எடுத்துக்குவாங்க. மற்றவங்களுக்காக இவங்க எந்த விஷயத்தையும் போய் செய்வாங்க. மற்றவங்களுக்காக இவங்க எல்லா விஷயத்தையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இவங்களோட சுக துக்கங்களை கூட, இவங்களோட சொந்த வேலைகளை கூட ஒதுக்கிட்டு மற்றவங்களுக்காக சில விஷயத்தை வந்து எடுத்து செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னா நம்ம துலாம் ராசி நபர்கள் தான். துலாம் ராசியை பொறுத்த வகையில் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக இருக்குது. சுகபா சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சுகவாசி. இன்னொன்று, உங்களுடைய ராசியில தான் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுவார்.
ஏன்னா தராசு சமசப்தமாக உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய ராசியில் உண்டு. உங்களுடைய ராசியில தான் உச்சம் பெறுவார். அவர் இவ்வளவு நாளாக எங்கே இருந்தார் அப்படின்னா ஆறாம் இடத்துல போய் வக்ரகதி நிலையில் இருந்தார். இந்த ஆறாம் இடத்துல வக்ரகதி நிலையில் இருந்ததுனால துலாம் ராசியை பொறுத்த வகையில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப தடுமாற்றம் ஏற்பட்டு போச்சு. நிறைய பேருக்கு சரியான வேலை பிரச்சனை, நிரந்தரமாக வேலையில் இருக்க முடியலை. ஒரு வேலையை நீ ஒரு வேலையில் நிரந்தரமாக இருக்க முடியலை. வேலையில் ஒரே ப்ரெஷர், ஒரு டென்ஷன், குழப்பம், வேலையை விட்டு வெளியேறது, ஒரு புது வேலை தேடுறது, மறுபடியும் வேலையை விட்டு வெளியேறது, புது வேலை தேடுறது அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உறவுகளில் ஏகப்பட்ட சங்கடங்களை சந்திச்சாச்சு. மூத்த சகோதர உறவுகள் வாக்குவாதம், மனஸ்தாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து கடனில் போய் சிக்கிட்டீங்க நிறைய பேர். வருமானம் இல்லை, தொழில் நடக்கலை, குடும்பத்தின் செலவுகளை சமாளிக்க முடியலை, குடும்ப உறுப்பினர்களுக்கான மருத்துவ செலவுகள் அதிகரிச்சிருச்சு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியாமல் நிறைய கடனை வாங்கியாச்சு. இப்போ கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நிறைய வந்து சேர்ந்துருச்சு. இப்படி பல்வேறு நெருக்கடிகளுக்கு ஆட்படுத்தி விட்டுருச்சு இந்த வக்ரம். இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது எப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து வெளிவரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு இறைவன் கொடுப்பார். அந்த வகையில் இந்த பிரபஞ்ச ஆற்றல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களை அடுத்த நிலைக்கு எடுத்துக்கிட்டு போகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன மாதிரி ம நிலைக்கு எடுத்துக்கிட்டு போகும்னா, கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலை உங்களுக்கான நல்ல வருமானத்தை கொடுக்கும். பட்ட கடனை தீர்க்கிறதுக்கான வழிகள் கிடைக்கும். அடுத்து மூத்த சகோதர உறவுகளில் நல்ல மாற்றம் இருக்கும். அதே போல் பழைய விஷயங்கள், பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் உடல் ஆரோக்கியம் மேம்படும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் கெட்டுப்போச்சு. ஏன்னா அவர் உடல் மனம் சார்ந்த அதிக அதிபதியாக இருக்கார் இல்லையா? எதுக்கு நாலு ஐந்து குடையவர் ஆறாம் இடத்துல போய் வக்ரகதி நிலையை அடைஞ்சிட்டார். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நாலு ஐந்து குடையவர் ஆறாம் இடத்துல வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், வீட்டு நிலவரம், அதே நேரத்தில் மனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப தடுமாற்றத்தை சந்திச்சிட்டிங்க. இனி அதிலெல்லாம் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரும். எல்லா அதெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். கொடுக்கறதுல சனி பகவான் அதற்கான வேலைகளில் இனி இறங்குவார். அதே நேரத்தில் ஆறாம் இடத்துல இருக்க சனி எதிரி, வம்பு, வழக்கு, கடன் எல்லாத்தையும் தூசம் செஞ்சிடும், சரி பண்ணிடும். அந்த சரி பண்ணக்கூடிய ஆற்றலையும் அதற்கான யோசனைகளையும் அதற்கான வாய்ப்புகளையும் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலை பார்த்துக்கிட்டு முயற்சி எடுங்க.
நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்ட விசேஷமான பலன்களை வக்ர நிவர்த்தி காலத்தில் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம பார்த்தோம். இந்த கோச்சார நிலையில் உள்ள கிரகங்களுக்கு ஏற்றாற் போல் நம்ம பார்த்தோம். ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார், லக்கணத்திலே இருக்கிறாரா இல்லை ராசியில் இருக்கிறாரா, நீங்கள் என்ன என்ன ராசி என்ன நட்சத்திர பலம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதை பொறுத்து அவருடைய தசாபுத்தி காலங்கள் எப்போ நடக்குது, திசை எப்போ நடக்குது, புத்தி எப்போ நடக்குது, அது என்னென்ன விதமான மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக உங்களுடைய ஜாதகம் தொடர்பான உங்கள் ஜாதகத்தை பற்றிய பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அப்படி பார்க்கையில் உங்களுடைய மொத்த ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு முழுமையாக பார்த்து எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் ச எல்லா விதமான பர்சனல் கன்சல்ட், வேலை, தொழில், வருமானம், கடன் பிரச்சனை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளின் கல்வி நிலை சார்ந்த விஷயங்கள்னு அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பர்சனல் கன்சல்டேஷனாக உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.